இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நாம் தமிழர் கட்சியில் நட்சத்திர முகங்களாக அறியப்படக்கூடிய தலைவர்களில் ஒருவராக இருப்பவர் காளியம்மாள். இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக இருக்கிறாரா காளியம்மாள் என்ற ஒரு கேள்வி தற்பொழுது எழு- எழுந்திருக்கிறது. அனைத்திற்கும் இன்று பதிலளிக்கிறேன் என்று அவரும் அவர் தரப்பிலிருந்தும் விளக்கமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சசிதரன். சசிதரன், வணக்கம். இந்த விவகாரத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகப் போவது உறுதியா? நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் சொல்வது என்ன?
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேச்சால் சென்னை மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய நபர்கள் பல்வேறு இடங்களில் கட்சியிலிருந்து விலகுவதாக நாள்தோறும் வெளியிட்டு வரக்கூடிய நிலையில் காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகப் போவதாக பல்வேறு நாட்களாக இந்த தகவல் ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த நிலையில அடுத்த மாதம் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வில் காளியம்மாள் பிரகாசம் என்ற பெயர் பதிவிட்டு அதற்கு கீழாக சமூக செயற்பாட்டாளர் என்ற ஒரு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மணப்பாட்டில் நடக்கும் அந்த நிகழ்ச்சியில் ஒன்றின் பத்திரிகையில் காளியம்மாள் சமூக செயற்பாட்டாளர் என குறிப்பிடப்பட்டுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனை அடுத்து இவர் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தக்கூடிய ஒரு நிலையில் இது குறித்து காளியம்மாள் தொடர்பு கொண்டு கேட்டபோது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகலா அல்லது கட்சியிலே பயணிக்கிறீர்களா என்பது குறித்து கேட்டதற்கு அனைத்திற்கும் இன்று அறிக்கை முதல் பதிலளிக்கிறேன் என தெரிவித்திருக்கிறார். அந்த காளியம்மாள் விளக்கத்தின் மூலம் அவர் இங்கே நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாரா அல்லது வேறு கட்சிக்கு செல்கிறாரா என்பது குறித்தான தகவல்கள் இன்று கிடைக்கப்பெறும். பார்த்திபன்.
ரைட், நன்றி சசிதரன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.